கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். Romans three twenty six. To declare, I say, at this time his righteousness, that he might be just and the justifier of him which believeth in Jesus என்று நாம் வாசிக்கிறோம். தேவன் நீதி உள்ளவர். அவருடைய கிருபை கிருபாதார பலி நமது பாவங்களுக்காக அவர் மரித்து நாம் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு பாவத்தின் தண்டனையிலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறது என்கிறதை நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு நீதியை கொடுப்பதற்கு அவரே நீதி செய்கிறவராக இருக்கிறார். நியாயப்படுத்துகிறவர் அவர். நம்மை நேர்மைப்படுத்தி நியாயப்படுத்தி நம்முடைய பாவங்களுக்கு உரிய தண்டனையிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிற கிருபாதார பலியாக தெய்வம் அவரை ஏற்படுத்தினார் என்பதை நாம் வாசிக்கிறோம். அவரது இரத்தம் எனக்காக நமக்காக சிந்தப்பட்டது என்கிற விசுவாசம் வரும்பொழுது அவர் நமக்காக கிருபாதார பலியாக, அதாவது நமது பாவத்தை மன்னித்து நம்மை நீதி உள்ளவர்களாக மாற்றுகிறார் என்பதுதான் இங்கே மெய்யாகிறது, பொருள்படுகிறது என்பதை நாம் அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.